நண்பர்களே, காங்கிரஸ் எப்போதும் நம் நாட்டின் பாதுகாப்போடு விளையாடுகின்றது. தற்போது மற்றுமொரு அதிர்ச்சி தகவல் வெளியாகி உள்ளது. உங்களுக்கு அதை சொல்கின்றேன். நம்முடைய நாட்டில் எவ்வளவு திறன் வாய்ந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதனால் இன்று நான் உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லப் போகின்றேன். மீடியாக்காரர்களுக்கும் இது புது விஷயம்தான். உங்களுக்கு தெரியும், நம் நாடு பிரம்மோஸ் ஏவுகணையை தயாரிக்கின்றது. எனவே அந்த நாள் மிக தொலைவில் இல்லை. இனி உத்தரப்பிரதேசத்திலும் பிரம்மோஸ் ஏவுகணையை தயாரிக்கப் போகின்றது. நம்முடைய பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிக்கும் நாள் மிக அதிகமான தூரத்தில் அது இல்லை. உலகில் உள்ள பல நாடுகளில் பிரம்மோஸ் ஏவுகணைக்கு மிக அதிக கிராக்கி உள்ளது. ஆனால் காங்கிரசாரோ இதை சுத்தமாக விரும்பவில்லை. மற்ற நாடுகள் இந்தியாவிலிருந்து பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க நினைத்த நாடுகள், உலகின் பல நாடுகள். காங்கிரஸ் அரசானது இதற்கு முற்றிலும் தடை போட்டுவிட்டது. உங்களுக்கு அது ஏனென்று தெரியுமா? ஏனென்றால் இந்திய மக்களுக்கு தேவையில்லை. பாரதம் தன்னிறைவு பெறுவதையோ ஏற்றுமதி திறனை வளர்த்துக் கொள்வதையோ அவர்கள் விரும்புவதே இல்லை. அதாவது அவர்கள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்வதை விரும்பவில்லை. இந்த இந்திக்காரர்களுக்கு தேவையானது வெளிநாட்டு ஆயுத ஒப்பந்தங்கள் தொடர வேண்டும், அவர்களின் புரோக்கர் கமிஷனும் தொடர வேண்டும், போஃபர்ஸ் ஊழலும் தொடர வேண்டும், ஆகஸ்ட் பேஸ்லேண்ட் ஊழல்களும் தொடர வேண்டும். இவையெல்லாம் யாருக்கும் தெரியாமல் அந்த விளையாட்டை காங்கிரஸ் தொடர்ந்து விளையாட விரும்புகின்றது. ஆனால் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பாதுகாப்பு துறையில் தன்னம்பிக்கையோடு இந்தியாவை நோக்கி வலுவாக முன்னேற்றி வருகின்றோம். நம்முடைய யூபியில் பாதுகாப்பு வழித்தடம் கட்டப்பட்டு வருகிறது. நாட்டின் பாதுகாப்பிற்காக நம் முதலீடு 21,000 கோடி ரூபாயையும் தாண்டி உள்ளது. இப்போது நீங்கள் சொல்லுங்கள், நாட்டில் பாதுகாப்பு வழித்தடத்தை அமைக்க ஓர் அரசாங்கம் இருக்க வேண்டுமா, தீபாவளி கொண்டாடுபவர்களா? அது எதுவாக இருந்தாலும், அவர்கள் என்னவாக இருந்தாலும், அது தீபாவளியோ அல்லது ஹோலியோ, எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு கமிஷன் கிடைத்தே தீர வேண்டும். இந்த தரகு வேலை செய்யும் அரசாங்கம் உங்களுக்கு தேவையா?